ஹாய், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சத்தான குதிரைவாலி அரிசி எப்படி நம்ம குக்கரில் செய்யாமல் சட்டியில் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். குக்கரில் செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு கெடுதல், அதனால் சட்டியிலே செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், அரிசி குண்டு குண்டாக வரகரிசி எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். கலர் மட்டும் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அரிசியை நல்லா போட்டுட்டு நல்லா நம்ம கழுவி கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஊற வைக்க போகிறோம். நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. குதிரைவாலி அரிசி வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சுகர் இருக்கவங்கெல்லாம் இது சாப்பிட்லாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சாலும் இந்த இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், அதுக்கு ஒரு சட்டி வச்சு அடுப்பில் ஒரு கிளாஸு அரிசிக்கு வந்து அதே கிளாஸில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம யாருமே இந்த மாதிரி அரிசிகள்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, ஆனால் யூஸ் பண்ணி பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்பவும் சத்து, நமக்கு எல்லா நோயுமே கட்டுப்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சிறுதானியத்துக்கு நம்ம உப்பு அதிகமாக சேர்க்கவே தேவையில்லை, உப்பு கம்மியாக தான் சேர்க்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க குதிரைவாலி அரிசியை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு பத்து நிமிஷம். இப்படி நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல் நல்லா கலந்து விட்டுருங்க. சிறுதானியம் குழந்தைங்களுக்கும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் சிறுதானியம் வந்து எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம டெய்லியும் கூட இதை எடுத்துக்கிறலாம். வாரத்தில் மூணு நாள் எடுத்தால் கூட உடம்புக்கு நல்லது. பாத்ரூம்லாம் போகிறது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பத்து நிமிஷத்துலேயே நமக்கு இந்த மாதிரி தண்ணியெல்லாம் எடுத்துரும். எடுத்ததுமே நம்ம திருப்பி ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சிடணும். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சிருங்க. வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு சிம்மில் இருந்தால் போதும், ரொம்ப நேரம் வைக்க தேவையில்ல. ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு திறந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நமக்கு சிறுதானியம் வெந்திருக்கும். பாருங்கள், பார்த்தாலே தெரியும் சூப்பராக வெந்துருச்சு. பாருங்கள், இப்படி தான் இருக்கும் அரிசி நமக்கு. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லாவே நமக்கு விரைச்சி சூப்பராக ரெடி ஆயிரும். இதில் சாம்பார் எந்த குழம்புனாலும் என்னைக்கு என்ன குழம்பு வைக்கிறோமோ அதை வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.